செட்டிநாடு ஸ்டைலில் கம கமன்னு மட்டன் கிரேவி செய்கிறதுக்காக நான் அரை கிலோ மட்டனை வாங்கி தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி, கசகசா, கறிவேப்பிலை எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் எண்ணெயில் வறுத்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்குங்க, கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க. இது கூட சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி, அப்புறம் ரெண்டு மிளகா வத்தல், கறிவேப்பிலை, கால் கிலோ அளவுக்கு நறுக்கின சின்ன வெங்காயம், கொஞ்சம் உப்பு, ரெண்டு பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு தக்காளியை நறுக்கி சேர்த்துக்குங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூணு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் ம தனி மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு கழுவி வச்சிருக்க மட்டன் அப்புறம் அந்த கிரேவிக்கு தேவையான உப்பெல்லாம் சேர்த்து மசாலா ஒன்று சேர மாதிரி நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்லேயே வேக வைக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. ஸ்டீம்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் இப்போ குக்கர் மூடியை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம மட்டன் வேறக்கு வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல. ஆனால் மட்டன் வந்து எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு அப்படின்னு. இப்போ திருப்பியும் அடுப்பை ஆன் பண்ணி இந்த மாதிரி மட்டன் ஒரு கெட்டியான கிரேவி ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க, உங்கள் தெருவே மணக்கிற அளவுக்கு கம்ம கம்மன்னு செட்டிநாடு மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் கிரேவி வந்து டிஃபனுக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம், அதே மாதிரி சாத்துக்கு சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.